நாமக்கல் வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் பல்வேறு திறன் மேம்பாட்டு பயிற்சிகள் அளிக்கப்படுவதன் மூலம் கிராமப்புற மகளிர், இளைஞர்கள், விவசாயிகள் தொழில் முனைவோராக உருவாகி வருகின்றனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
நமது நாட்டில் இளைஞர்கள், இளம்பெண்கள் உள்ளிட்ட அனைவரும் தம்மிடம் இருக்கும் திறமையை அறிந்து அதனை மேம்படுத்திக் கொண்டு புதிய தொழில் தொடங்க மத்திய மாநில அரசுகள் திறன் மேம்பாட்டு பயிற்சிகளை வழங்கி வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கும் நாமக்கல் வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் வேளாண் விளைநிலங்களில் பரிசோதனை, விவசாயிகளுக்கு பயிற்சிகள், விதைப்பண்ணை மற்றும் கால்நடை இனங்களுக்கான பொருட்கள், தொழில்நுட்ப ஆலோசனைகள், ஆடு மாடு கோழி வளர்ப்பு உள்ளிட்ட பல்வேறு பயிற்சிகள் அளிக்கப்படுகின்றன. இதில் திறன் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ஆடு வளர்ப்பு பயிற்சி நிறைவு செய்தவர்களுக்கு அதற்கான சான்றிதழ்களை தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தின் விரிவாக்க கல்வி இயக்குநர் பொறுப்பு முனைவர் டி சத்தியமூர்த்தி இருபத்தி நான்கு பேருக்கு வழங்கி தலைமையுரையாற்றினார். தமிழகம் முழுவதும் ஆண்டுதோறும் சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு பேர் திறன் மேம்பாட்டு பயிற்சிகளை இந்நிறுவனம் மூலம் பெற்று வருவதாக அவர் கூறினார்.
கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு நம்ம வந்து ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம். மொத்த ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலே நம்ம பல்கலைக்கழகத்தில் மட்டும். இந்த கல்லூரி அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ஏழு கால்நடை மருத்துவ கல்லூரி இருக்குது. அங்கேயும் பார்த்தீங்கன்னா அங்கே அங்கே வந்து ஒரு எட்டு வகையான பயிற்சிகள் கொடுக்குறோம்.
இருபத்தைந்து நாட்கள் தொடர்ச்சியாக திறன் மேம்பாட்டு பயிற்சிகளை பெற்றுக்கொள்வதற்கு அரசின் சார்பில் ஆறாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்குவதை வரவேற்றுள்ள பயிற்சியாளர்கள் எதிர்காலத்தில் தொழில் முனைவோராக உருவாவதற்கு இதுபோன்ற திட்டங்கள் தங்களுக்கு பெரிதும் உதவிகரமாக இருப்பதாக தெரிவித்தனர்.
கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு நம்ம வந்து ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம். மொத்த ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலே நம்ம பல்கலைக்கழகத்தில் மட்டும். இந்த கல்லூரி அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ஏழு கால்நடை மருத்துவ கல்லூரி இருக்குது. அங்கேயும் பார்த்தீங்கன்னா அங்கே அங்கே வந்து ஒரு எட்டு வகையான பயிற்சிகள் கொடுக்குறோம்.
இருபத்தைந்து நாட்கள் தொடர்ச்சியாக திறன் மேம்பாட்டு பயிற்சிகளை பெற்றுக்கொள்வதற்கு அரசின் சார்பில் ஆறாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்குவதை வரவேற்றுள்ள பயிற்சியாளர்கள் எதிர்காலத்தில் தொழில் முனைவோராக உருவாவதற்கு இதுபோன்ற திட்டங்கள் தங்களுக்கு பெரிதும் உதவிகரமாக இருப்பதாக தெரிவித்தனர்.
இதில் வந்து ஆடு வளர்ப்பை பற்றி பேசிக்லேருந்து அட்வான்ஸ் லெவல் வரையில் சொல்லி கொடுத்தாங்க. இதில் வந்து பேராசிரியர்கள் வந்து இருபத்தஞ்சு நாள் வந்து இரு அந்த ஒவ்வொரு டாபிக் வந்து ஒவ்வொரு நாள் வந்து சொல்லி கொடுத்தாங்க. இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இதனால வந்து ஆடு வளர்ப்பை பற்றி எங்களுக்கு எப்படி வளர்க்கணும், அதை வந்து எப்படி கொண்டு போகணுங்கிறது எங்களுக்கு எல்லாமே தெரிய வந்துச்சு. நாங்கள் சொல்லி கொடுத்ததும் இல்லாமல் நேரடியாக நாங்கள் வந்து கள ஆய்வுக்கு போய் எப்படி ஆடு அதுக்கு உள்ள எப்படி வளர்க்கணும், அதுக்குண்டான நோய் இதை பற்றி எல்லாமே எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் ட்ரைனிங் நடந்துட்டு இருந்துச்சு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஒவ்வொரு வித்தியாசமான நிகழ்ச்சிகள் வந்து இங்கே நான் வந்து ஆடு வளர்ப்புல நல்லா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த திறன் மேம்பாட்டு பயிற்சி மூலமாக, அதாவது ஏழை எளிய மக்கள் பெண்களுக்கு வந்து ஒரு வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்கு நல்ல ஒரு உபயோகமான ஒரு பயிற்சியாக இருக்குது.
தெளிவாக வந்து ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு இந்த திறன் மேம்பாட்டு பயிற்சியிலேருந்து நல்லா எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. அதுலேருந்து நான் நிறையா பயனடைஞ்சிருக்கிறேன். இன் ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா நான் ஆட்டு பண்ணை போகிறது தான் நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
மத்திய அரசின் திறன் இந்தியா இயக்கம், மாநில அரசின் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டு பயிற்சிகள் போன்றவை கிராமப்புறங்களில் அதிக அளவிலான தொழில் முனைவோரை உருவாக்கி வருகின்றன. நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் எஸ் கண்ணன்.